பொருளாதார விஷயங்களில் இஸ்லாத்தில் பெண்களின் உரிமையை குறித்து இப்போது விவாதிப்போம். islam 1400 ஆண்டுகளுக்கு முன்பே பெண்களுக்கு பொருளாதார உரிமையை வழங்கியது. மேற்கத்தியவர்களை விட 1300 ஆண்டுகளுக்கு முன்பே இதனை வழங்கியது. இறை தூதர் முகமது நபி அவர்களுக்கு குரான் இறங்கிய பின்பு எந்த ஒரு வயது வந்த பெண்ணும் திருமணம் ஆனவளோ அல்லது ஆகாதவளோ எவருடைய அனுமதியுமின்றி சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ உரிமை உடையவளானாள். நீங்கள் வரலாற்றை படித்தால் மேற்கத்தியர்கள் 1870 தான் முதன்முறையாக கணவனின் அனுமதி இல்லாமல் சொத்துக்களை சொந்தமாக்கிக் கொள்வதற்கும் விற்பதற்கும் உள்ள உரிமையை பெண்களுக்கு தந்தார்கள். இது திருமணமான பெண்களுக்கான சொத்துரிமை சிறப்பு சட்டம் என்ற பெயரில். அதன்பின் இந்த பெண்கள் சொத்துரிமை சிறப்பு சட்டம் 1882 1897 திருத்தப்பட்டது. சிந்தித்து பாருங்கள், islam ஒரு பெண்ணுக்கு சொத்துக்களை சொந்தமாக்கிக் கொள்ளவோ விற்கவோ உள்ள உரிமையை மேற்கத்தியர்களை விட 1300 ஆண்டுகளுக்கு முன்பே தந்துவிட்டது. இஸ்லாத்தில் பொருளாதார விஷயங்களில் பெண்கள் அதிக பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அவள் திருமணம் முடிக்கும் முன்பு அவளது தந்தையும் சகோதரர்களும், திருமணமான பின்பு அவளது கணவனும் அவளது மகனும் அவளுடைய பொருளாதார தேவைகளை, உணவு, உடை, இருப்பிடம், மற்ற பொருளாதார தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். அவளின் வாழ்வாதாரத்திற்காக அவள் வேலைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பொருளாதார ரீதியாக அவள் பாதுகாப்பாக இருக்கிறாள். இஸ்லாத்தில் குடும்பத்தில் உள்ள ஆணே சம்பாதித்து தர கடமைப்பட்டுள்ளான். islam ஆண்களின் தோள்கள் மீதே பொருளாதார சுமையை சுமத்துகிறது. அதே நேரத்தில் ஆணால் முடியாமல் இருந்தால் பெண் வேலைக்கு போகலாம். ஆனால் இஸ்லாமிய ஷரியத்தின் வரம்பிற்கு உட்பட்டதாக அந்த வேலை இருக்க வேண்டும். அவள் ஹிஜாப் அணிய வேண்டும். அவள் குரானையும் ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் குரானுக்கும் ஹதீஸுக்கும் முரண்பாடில்லாமல் பெண்கள் தொழில் செய்தால் அதை தடுக்கும் வசனங்கள் குரானிலோ ஹதீஸிலோ எங்கும் காணப்படவில்லை. வேண்டும். அவள் குரானையும் ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் குரானுக்கும் ஹதீஸுக்கும் முரண்பாடில்லாமல் பெண்கள் தொழில் செய்தால் அதை தடுக்கும் வசனங்கள் குரானிலோ ஹதீஸிலோ எங்கும் காணப்படவில்லை. வேண்டும். அவள் குரானையும் ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் குரானுக்கும் ஹதீஸுக்கும் முரண்பாடில்லாமல் பெண்கள் தொழில் செய்தால் அதை தடுக்கும் வசனங்கள் குரானிலோ ஹதீஸிலோ எங்கும் காணப்படவில்லை. மேலும் பல தொழில்கள் பெண்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளது. அந்த தொழில்கள் அவளின் உடம்பை கவர்ச்சியாக வெளிக்காட்டுதல், உதாரணமாக மாடலிங், நடிப்பது, நடனமாடுவது, மேற்கண்ட தொழில்கள் பெண்களுக்கு கேடு விளைவிப்பது, இவை தடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பல தொழில்கள் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் தடை செய்யப்பட்டுள்ளது. உதாரணமாக மதுபான கடைகளில் வேலை செய்வது, சூதாட்டக் களங்களில் பணிபுரிவது, கௌரவமற்ற தொழில் செய்வது, ஏமாற்றுதல், லஞ்சம், இவை அனைத்தும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தடை செய்யப்பட்டுள்ளது. பல சிறப்பு வாய்ந்த தொழில்கள் உள்ளன.
அவை பெண்கள் செய்யத்தக்கவை. குடும்ப செலவினங்களை ஈடு செய்வதற்காக பெண்கள் சில வேலைகளை செய்யலாம். உதாரணத்திற்கு அவர்கள் வீடுகளில் சமைக்கலாம், மண்பாண்ட தொழில், நெசவு தொழில், வலை பின்னுதல். இவை மட்டுமின்றி ஆண்களின் நேரடி தொடர்பின்றி தனித்து செய்யக்கூடிய வேலைகள். அதனால் கௌரவம் காக்கப்படும். அதோடு ஹிஜாபும் பயன்படுத்த வேண்டும். மேலும் பல உயர் தொழில்கள் பெண்களுக்குரியது. ஆசிரியை தொழில், நர்சுகளாகவும் டாக்டர்களாகவும் வரலாம். எனது மனைவி, எனது தாய், எனது மகள் ஆகியோர் ஹிஜாபை பேணி நமது பெண்களிடையே சிலர் டாக்டர்களாக வேண்டும் என்று நாம் விரும்புவது இயற்கையானதே. ஆனால் நீங்கள் இஸ்லாத்தை ஆராய்ந்தால் பெண்களின் பொருளாதார நிலை பாதுகாப்பானது. அவள் வாழ்வாதாரத்திற்காக வேலை செய்ய வேண்டாம். குடும்பத்தில் ஆண்கள் தான் பொருளாதார சுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் முன்பே கூறியது போல திருமணம் முடிக்கும் முன்பு அவளது தந்தையும் சகோதரரும், திருமணம் முடித்த பின்பு அவளது கணவனும் அவளது மகனும் அவளுடைய உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவற்றிற்கும் மற்றும் பல செலவினங்களுக்கும் பொறுப்பாவார்கள். அவள் வேலை செய்ய தேவையில்லை. ஆனால் அவள் வேலை செய்தால் அது இஸ்லாமிய ஷரியத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அப்படி அவள் உழைத்து சம்பாதித்த பணத்தை அவள் குடும்பத்திற்கு செலவழிக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. அந்த வருமானத்தை தனக்காக வைத்துக் கொள்ளலாம். அது அவளது உரிமை. ஆனால் அவள் குடும்ப சுமைகளில் பங்கெடுத்து செலவழிக்க வேண்டுமானால் அவளாக செய்யலாம். ஆனால் யாரும் அவளை நிர்பந்திக்க கூடாது. இஸ்லாத்தில் திருமண சந்தர்ப்பத்திலும் பெண்களே வருவாயை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். குரான் கூறுகிறது, சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 4,
வாத்து நிசா சதுகாத்திஹின்ன நெஹ்லா.
நீங்கள் பெண்களுக்கு அவர்களுடைய திருமண கொடையை மகிழ்வோடு கொடுத்து விடுங்கள். இஸ்லாத்தில் மஹர் மணமகன் மணமகளுக்கு தரும் அன்பளிப்பு. அது இஸ்லாமிய திருமணம் முழுமை பெற கட்டாயமானது. அத்தகைய மகர் தரப்படவில்லையானால் இஸ்லாத்தில் திருமணம் நடைபெறாது. இந்திய கலாச்சாரத்தில் இது நேர்மாறாக இருக்கிறது. இங்கு பெண்கள்தான் தன்னை மணம் முடிக்கப் போகிற கணவனுக்கு வரதட்சணை தர வேண்டும். ஆனால் இஸ்லாத்தில் இதற்கு நேர்மாறாக உள்ளது. கணவன் தான் கைப்பிடிக்கப் போகிற மனைவிக்கு மகர் என்ற மணக்கொடையை தர வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இஸ்லாமிய சமூகத்தில் திருமணம் ஒரு கேலிக்கூத்தாக நடைபெறுகிறது. இந்தியாவில் நாம் பார்க்கிறோம், 786 ரூபாய் மகராக தரப்படுகிறது. 786 ரூபாயை வைத்து ஒரு ஜோடி காலணி கூட வாங்க முடியாது. அல்லது சிலர் பெயரளவுக்கு 2000 ரூபாயோ அல்லது 19 மிஸ்கால். ஏனென்றால் இறை தூதர் 19 மிஸ்காலை மகராக கொடுத்தார்கள். இறை தூதர் அவர்களை போன்றோ ஹஸ்ரத் அலியை போன்றோ பொருளாதார நிலையில் நீங்கள் இருந்தால் அப்படி கொடுக்கலாம். அவரை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. ஆனால் நீங்கள் 10 மடங்கு 100 மடங்கு இறை தூதர் மற்றும் ஹஸ்ரத் அலி அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர்களை விடவும் அதிகமாக வசதி உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் 19 அல்ல 190 தர வேண்டும். இறை தூதரை பின்பற்றுவதானால் 1900 தர வேண்டும். இங்கு திருமணத்திற்காக ஆடம்பரமாக செலவழிக்கப்படுகிறது.
பெயர் அளவிற்கு பள்ளிவாசலில் நிக்கா நடத்துகிறார்கள். ஆனால் வலிமா பெரிய மைதானத்தில் நடத்தப்படுகிறது. லட்சக்கணக்கான பணம் செலவழிக்கப்படுகிறது, கோடிக்கணக்கிலும் செலவழிக்கிறார்கள். ஆனால் மகர் மட்டும் 786 ரூபாய் மட்டுமே. இஸ்லாத்தை கிண்டல் செய்கிறார்கள். மேலும் துரதிருஷ்டவசமாக சில முஸ்லிம்கள் இந்திய கலாச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டு தங்களை அதோடு ஈடுபடுத்திக் கொண்டுள்ளார்கள். இந்திய கலாச்சாரத்தை பற்றி தெரியும். அதில் பெண் தான் தனக்கு வரப்போகும் கணவனுக்கு சீதனமாக பணம் கொடுக்க வேண்டும். அதுவும் தற்போதைய மார்க்கெட் நிலவரப்படி நீங்கள் ஒரு பட்டதாரியை மணமுடிக்க வேண்டுமென்றால் நீங்கள் 5 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கும், மில்லியனில் ஒரு பாதி. ஒரு இன்ஜினியரை மணமுடிக்க வேண்டுமென்றால் நீங்கள் 10 லட்சம் தர வேண்டும், 1 மில்லியன் ரூபாய். ஒரு டாக்டரை மணம் முடிக்க 50 லட்சம் ரூபாய் தர வேண்டும், 5 மில்லியன் ரூபாய். கால்நடைகளை சந்தையில் விற்பது போல பேரம் பேசப்படுகிறது. ஆனால் இஸ்லாத்தில் மணம் முடிக்கப் போகும் மணப்பெண்ணிடமிருந்து சீதனம் வாங்குவது ஹராமாகும். அது கடுமையாக தடுக்கப்பட்டுள்ளது. நேரடியாகவோ மறைமுகமாகவோ வாங்குவது இரண்டுமே தடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் மணம் முடிக்கப் போகும் பெண்ணின் பெற்றோரிடம் போய் எனது மகன் பென்ஸ் காரில் பயணம் செய்ய ஆசைப்படுகிறான் என்று சொல்ல முடியாது. மறைமுகமாக வரதட்சணையாய் மெர்சிடிஸ் கார் வேண்டும் என்று அர்த்தம். எனது மகன் 3 படி மறைமுகமாக அந்த அபார்ட்மெண்ட் வேண்டும் என்று கேட்கிறீர்கள். நேரடியாகவோ மறைமுகமாகவோ சீதனம் கேட்பது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் பெண்ணின் பெற்றோர் அவர்களது மகளுக்கு படுகிறார்களா?